ஏசப்பா அவருடைய சொந்த ஊர்ல போய் பேசுறாங்க, பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 6வது அதிகாரத்துல இதை பத்தி நம்ம படிக்கிறோம். நாசரேத்து அவர் வளர்ந்த ஊர், பெத்லகேம்ல பிறந்து அவங்க அப்பா வந்து பயந்து அந்த கொல்ல ட்ரை பண்ண ராஜாவோட மகன் அர்க்கலாயு இப்போ ரூல் பண்ணிட்டு இருக்கான், அவனும் ஏசுபாக்கு ஏதாவது ப்ராப்ளம் கொடுத்துருவான்னு சொல்லி அவர் நாசரேத்துல போய் இருந்தாருன்னு சொல்லி வேதாகமம் சொல்லுது. ஏன்னா நாசரேத்து ஒரு பயங்கரமான கமர்ஷியல் டவுன், பீப்புள் நிறைய பேர் வியாபாரத்துக்காக அங்கே வந்துட்டு போவாங்க. ஸோ அங்கே ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் நிறையா இருக்கும், அங்கே இருக்கிறவங்க மேலே ரொம்ப ஃபோக்கஸ் இருக்காது. ஸோ நம்ம கொஞ்சம் மறைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாசரேத் ஊரை அவங்க அப்பா செலக்ட் பண்ணி அந்த ஊரில் தான் ஏசுபா வளர்ந்தாங்க. அந்த ஊரில் போய் ஜெபாலயத்துக்கு வேகமாக போய் அன்னைக்கு ஏசுபா பேசுகிறாங்க. எல்லாரும், ஏய் இவன் யாரா, யோசேப்போட மகன் தானே, அந்த தச்சன் தானே, அவங்க அண்ணன் தங்கச்சி எல்லாம் நம்ம கூட தானடா இருக்காங்க, இவன் தானே அவன் தானே. யாருமே நம்பல. வேற எல்லா இடத்துலையும் போய் அவர் பேசும் பொழுது அப்படியே அவங்க இருதயம் தொடப்பட்டுச்சு, இங்கேயும் தொடப்பட்டுச்சு. ஆனால் ரெசிஸ்ட் பண்ணாங்க. இவர் எங்கேருந்து வந்தார்? Prophet is without honour in his own home town. சொந்த ஊரில் தான் ஒரு தீர்க்கதரிசி மரியாதையே கிடைக்காம போறாரு. இயேசுபாவுக்கு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கும்ல, எத்தனை இடத்துல ஊழியம் பண்ணி மிராக்கிள்ஸ் பண்ணவருக்கு இங்கே ஒரு சிலருக்கு மட்டும் அப்படி தொட்டு கேட்டவங்களுக்கு சுகம் கொடுக்கறத தாண்டி வேற எந்த உதவியும் இயேசுபாவால் அங்கே செய்யவே முடியல. அவருடைய ஊர் அவரை ரிஜெக்ட் பண்ணிருச்சு, அவரை வேண்டாம் அப்படின்னு தள்ளிருச்சுன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த சோர்வினூடே ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, சீஷர்களை நீங்கள் போங்க, இந்த யூதர்களுக்குள்ளே போய் பிரசங்கம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள தெரிந்தெடுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். இது அடுத்த ஸ்டோரி. ஸோ ரெண்டு ஸ்டோரியை நம்ம சேர்த்துறோம். ரிஜெக்ஷன் இருக்குது, அக்செப்டன்ஸ் இருக்குது. ஒரு 2-3 ஸ்டோரிஸ் இதில் நம்ம கண்டிப்பாக கம்பைன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பாருங்க, பேரலல் ஸ்டோரிஸ் எப்படி யவீருவோட ஸ்டோரி ஆரம்பிச்சு நடுவில் பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து முடிஞ்சதோ அதே மாதிரி ஏசப்பாவோட ரிஜெக்ஷன், அவரோட ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அடுத்து யோவான் ஸ்நானகனை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதுவும் இதே நேரத்தில் தான் நடக்குது. யோவான் ஸ்நானகனோட குரல் அவ்வளோ லவுடாக ஒலிச்சிச்சு அந்த பிரதேசம் முழுவதும். எவ்வளோ பேர் மனம் திரும்பினாங்க. ஆனால் அவரை ரிஜெக்ட் பண்ணுற விஷயம் நடுவில் இருக்க ஸ்டோரியாக இன்னொரு ஒரு சாண்ட்விச் ஸ்டோரியாக இந்த நம்மளுக்கு வருது. அப்போ ஏசப்பா இந்த ரெண்டு பேரை அனுப்புகிறாங்க. ரெண்டு ரெண்டு பேராக நீங்கள் போங்க, பிரசங்கம் பண்ணுங்க, ராஜ்யத்தினோட குட் நியூஸை போய் சொல்லுங்க, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறதுன்னு போய் சொல்லுங்கன்னு அனுப்பி விட்டுட்டு அவரும் போய் கிராம கிராமமாக போய் சொல்லிட்டு இருக்கிறாரு குட் நியூஸை. இந்த மாதிரி வேகமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு போதகர் வந்துட்டாரு, நிறையா பேசுறாரு அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லா இடத்துலையும் பிரசித்தமாகும் போது இவரை பத்தி கேள்வி போடும்போது அந்த ஏரோது, அப்ப இருந்த அவன் ஏரோது, ஐயோ நான் சிரச்சேதம் பண்ண கொன்ன யோவான் ஸ்நானகன் தான் திரும்பி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவன் பயந்தான். ஏன்னா அந்த காலத்துல பொலிட்டிக்கல் அண்ட்ரெஸ்ட்டும் பயங்கரமா இருந்துச்சு. மேசியான்னு ஒருத்தர் வருவாருன்னு யூதர்கள் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ ரோமன் பவருக்கு வந்து நம்மளை தூக்கி போட்டுருவாங்களோ, ஏதோ ஒரு அப்ரைசிங் வரப்போதோன்னு சொல்லி ரோமன்ஸ் அண்ட் லீடர்ஸ் மத்தியில் அப்படி ஒரு அன்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ யோவான் ஸ்நானகனை கொன்ன கதையையும் நம்மளுக்கு உள்ள சொல்கிறாங்க. எந்த சூழ்நிலையில யோவான் ஸ்நானகன் சிறைச்சேதம் பண்ணப்பட்டார் அப்படிங்கிற ஸ்டோரி நம்ம அங்கே பார்க்குறோம். யோவான் ஸ்நானகனை பற்றி படிக்கும்போது பாருங்க, ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை போல பெரியவன் யாருமே இல்லைன்னு காட் சொன்னாங்க. ஆனால் அந்த யோவான் ஸ்நானகனோட முடிவு எப்படி இருந்துச்சு? இது நம்ம எல்லாருக்கும் பயங்கரமான லெசன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நடக்கிற காரியத்தை வச்சு நம்ம நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத நீங்களா யோசிக்காதீங்க தயவு செய்து. இந்த வாழ்க்கையில நடக்கிறது ஆக்சிடென்டா இருக்கலாம், 1000 ரீசன்னால நடக்கலாம். It is not only because of you. God உங்களுக்கு எதிரி கிடையாது. நீங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அதனால உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் உங்களை தப்புவிக்க தான் தேவன் உங்களோடு இருக்கிறார். யோவான் ஸ்நானகனை தேவன் ரிஜெக்ட் பண்ண அலோவ் பண்ணாரு. நம்மளை ரிஜெக்ட் பண்ணும்போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம்? இன்ஃபேக்ட் யோவானுடைய சீஷர்களை பத்தி சொல்றாங்க. ஏசப்பா ஊழியம் பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்க சீஷர்கள்லாம் போய் யூதர்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவருக்கு அகேன்ஸ்டா பண்ணாங்களாம். ஏன்னா யோவானுடைய பாப்புலாரிட்டி எல்லாம் போகுது இவர்னாலன்னு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சாம், எதிர்த்தாங்க. ஆனா இப்ப யோவான் இறந்து போயிட்டாரு, அவங்களுக்கு ஆறுதல் தேவை இருந்துச்சு. அவங்களுக்கு இன்னொரு கோவம் என்னன்னா, இவர் ஜெயில இருக்காருன்னு தெரியும்ல, இவர் கசின் தானே, இவர் வந்திருக்கலாம்ல, இவருக்காக தானே கிறிஸ்துவ தானே அவர் அனௌன்ஸ் பண்ணாரு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த தேவ ஆட்டுக்குட்டின்னு சொன்னது அவர் தானே, நம்ம மாஸ்டர் தானே, ஏன் ஜீசஸ் வந்து இவரை காப்பாத்தலைன்னா இவங்களுக்கு கோபம். ஆனா யோவானுடைய கதை முடியும் பொழுது அவருடைய சீஷர்கள் இயேசுபா கிட்ட வந்து சொல்றாங்க, அவரை போய் எடுத்து போய் புதைச்சிட்டு இப்படிலாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட தான் ஆறுதலுக்கு வந்தாங்களாம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரி. அது எல்லாம் எதை காமிக்குது அப்படின்னா, கிறிஸ்துவும் இப்படி ஒரு பயங்கரமான எண்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் காமிச்சிச்சு. ஆனா அதே நேரத்துல அதுக்குள்ள இந்த ஸ்டோரி என்ன ஸ்டோரி இருக்கு அப்படின்னா, சீஷர்கள் போய் சத்தியத்தை பிரபலப்படுத்தினது, பாப்புலர் ஆயிட்டாங்க, எல்லாரும் இயேசுவா பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதுல ட்வின் மெசேஜஸ் இருக்கு. உலகம் நம்மளை கண்டிப்பா ரிஜெக்ட் பண்ணும், ஆனா அதே நேரத்துல சத்தியம் எல்லா இடமும் போகும், அதை யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. ஜீசஸை சிலுவையில் அறைவாங்க, முடிவு கட்டிட்டாங்களா? 2000 வருஷம் கழிச்சு இன்னைக்கும் கிறிஸ்தவம் எவ்வளோ ஒரு உலகம் முழுவதும் கொடி கட்டி பறந்து கொண்டுதான் இருக்கிறது. கிறிஸ்துவுடைய சத்தியம் அதை அழிக்கவே முடியாதுன்ற ட்வின் மெசேஜஸை இந்த 3 ஸ்டோரிஸும் சேர்ந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. ஜீசஸ் வந்து இந்த இன்னும் ஒரே ஒரு ஸ்டோரியையும் ஒரு கதை ஒரு லெசனையும் காட் இதுக்குள்ள புதைச்சி வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ட்ரம்பட் வாய்ஸ் சைலண்ட் ஆச்சுன்னா ஒரு மில்லியன் வாய்ஸஸ் குட்டி குட்டியா மெசேஜை கொண்டு போகுன்ற இந்த மெசேஜோட காட் இன்னொரு பியூட்டிஃபுல்லான மெசேஜ் வைக்கிறாங்க.
மெசேஜை கொண்டு போறவங்க, மெசேஜ் யாருக்கு வேணுமோ, அந்த சத்தியம் யாருக்கு வேணுமோ அவங்களை சார்ந்து இருக்க தேவன் வைக்கிறார். இந்த உலகத்துக்கு ஏசப்பா வந்தாங்க, பெரிய குட் நியூஸை கொண்டு வந்தாங்க, உயிரையே கொடுக்க வந்தாங்க. ஆனா அவர் எப்படி வந்தாரு? புவரா வந்தாரு. நம்மளோட ஏதோ அவர் போன ஊர்லலாம் யார் யாரெல்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்களுடைய ஹெல்ப்பை சந்தோஷமா பெற்றுக்கொண்டார். அது இன்னைக்கு நம்மளுக்கு எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யார்கிட்டயாவது போய் தாங்கி தடுக்கி சொல்லுவோம்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் அவங்க ஏய் பேசாம இருப்பா அப்படின்னா ஏய் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம் நம்ம, அப்படிதானே? ஆனால் காட் சொல்றாங்க, நீங்க ஒரு ஊருக்கு போனீங்கன்னா அங்கேயே தங்கிருங்க, அவங்க வீட்டிலேயே தான். We have to be depend on them. அவங்களுடைய உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், உண்ண உணவு, தங்க இடம், அவங்கள்ட்ட இருந்து நீங்க பெற்றுக்கொள்ளுங்க, நீங்க அவங்களுக்கு கொடுங்க. இது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு லெசன். நம்ம குறைந்து போக விரும்ப மாட்டோம். ஆனா வேதாகமம் சொல்லுது, நீங்க குறைஞ்சு போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இருக்கிற குறையாத ஐஸ்வர்யமான இந்த சுவிசேஷத்தை நீங்க மற்றவங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் லெசன் இந்த 3 கதையில இருக்கு.